அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அரைக்கிற கடையில் ஒரு ஸ்பெஷலான பொருள் சேர்த்து நம்ம வந்து இன்றைக்கி கடையிலாமா புளி சேர்த்து தான் இன்றைக்கி வந்து நான் வந்து அரைக்கிற கடையில் செய்ய போகிறேன். ஒரு கத்தை அரைக்கீரையை கட் பண்ணி க்ளீன் பண்ணி 2-3 தண்ணி ஊற்றி அலசிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், அது ஒரு பருப்பு கடையில் சட்டியில் சேர்த்துட்டு ஒரு 2 பூண்டு உரிச்சு வச்சிருந்தது சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், 3 தக்காளி பழமான தக்காளியை 3 வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாம். இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சிட்டு போகிறேன். அதுக்குள்ளே ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து நம்ம வந்து பொன்னிறமாக நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கருக விட்டுறாத வறுத்த நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸ் பவுடராக நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், கீரையில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் நான் வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா நைஸாக கீரையை கடைஞ்சிடுறேன். கல்லுப்பு சேர்த்து நீங்கள் வந்து கடையும் போது சீக்கிரமாக கடைஞ்சி வந்துடும். கடைசியாக உளுந்து பொடி சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். வடவும் காஞ்ச மிளகாய் போட்டு அப்படியே தாளித்து ஊற்றிட்டிங்கன்னா கமகமன்னு சூப்பரான ஒரு கீரை கடையில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.